நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
மேடையில் இருக்கிற எல்லாரும் தயவு செய்து அவங்க இருக்கையில உட்காருங்க. தலைவர் ஹரிபிரசாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாவட்ட
என்னுடைய ஒ- ஒ- என் ஒருவருடைய ஒத்துழைப்பால் மட்டும் இது சாத்தியமில்லை. என்னோட மாநில நிர்வாகிகள், மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தில் இருந்த மாநில நிர்வாகிகள் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து, மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து இன்று இந்த நிகழ்ச்சி சாத்தியமாகி இருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது என்றால் இதற்கு அவர்களுடைய முழு ஒத்துழைப்பும் தான் இதற்கு காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் மிகவும் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மத்திய சென்னை மேற்கு மாவட்ட இளைஞர் அணியின் சார்பாக மாவட்ட நிர்வாகிகளாக பொறுப்பேற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.
வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வீட்லயும் சரி நாட்டிலையும் சரி, உங்கள்கிட்டயும் அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த மாவட்டத்தின் சார்பாக இந்த மாவட்டத்தை இளைஞர்கள் அனைவரிட்டிருந்தும் நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த கூட்டம் வந்து இதை விட பெரிய ஒரு மால்ல ஒரு இன்னும் பெரிய ஒரு கூட்டத்தோட உங்களுடைய மாநில தலைவருக்கு நீங்க சாதிச்சு காட்டணும். ஏன்னா இந்த மண்டபம் ஒரு ராசியான மண்டபம். ஏன்னா நான் மாவட்ட தலைவர் ஆனோடனே என்னை உங்க மாநில தலைவர் தான் இந்த மாவட்ட தலைவராக என்னை அறிமுகப்படுத்தினார். மாநிலத்திலேருந்து சொல்லி ஜனவரி இருபது இந்த மாவட்டத்தோட இன்சார்ஜ் அவங்க தான் தம்பி என்னை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ராசியான ஒரு தம்பின்னு கூட சொல்லலாம். அடுத்த முறை நம்ம தம்பியை பார்க்கும்போது ஒரு எம்எல்ஏவை நம்ம பார்க்க போகிறோம், கரெக்டா? ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு ராசியான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருந்த மாவட்ட தலைவர் ஹரிக்கும் சரி, மாநில செயற்குழு உறுப்பினர் நாலு பேர் இருக்காங்க. சிறப்பு இது நம்ம ஆஷா இருக்காங்க, விவேக்கு, ஒவ்வொரு பேரும் நான் சொல்லலாம் நினைக்காதீங்க. பொதுச் செயலாளர் சக்திவேல் இருக்காப்புல. இதே மாதிரி எப்பவும் நீங்க எல்லாரும் இதே ஒத்துமையா இருந்து எப்பவும் வழி நடத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன், கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதற்கு முத்தாய்ப்பாக இன்று அந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மேடையில் இன்னைக்கு எந்த ஒரு மாவட்ட நிகழ்ச்சிக்கும் இளைஞரணியில இவ்வளோ மாநில நிர்வாகிகள் போனதா நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. பட் உங்க மாவட்டத்தின் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அன்புனால, மாவட்டம்ன்றதோட நம்ம அன்பு தம்பி ஹரி மேல இருக்கக்கூடிய அன்புனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் மேடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. குறிப்பாக என் உடன்பிறவா சகோதரர்கள் மாநில பொருளாளர் நவீன் ஆகட்டும், பொதுச் செயலாளர்களாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் ஸ்ரீபதி ஆகட்டும், ஆதித்ய சேதுபதி ஆகட்டும், துணைத் தலைவர்களாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் கோவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண பிரசாத், வேலூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேடையில் இருக்கக்கூடியவர்கள் நீங்க எல்லாருமே மேடையில மாநில பொறுப்புல பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு இந்த பொறுப்புல வந்திருக்கீங்க. இவர்கள் எல்லாருமே கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு உதாரணம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் வரைக்கும் இளைஞர் அணியில ஒரு மண்டல் பொறுப்பு ஆரம்பித்து மாவட்டத்திற்கு வந்து அதுக்கப்புறமா மாநில செயற்குழு இந்த மாதிரி பொறுப்புகள்லாம் இருந்து இன்னைக்கு மாநில பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அதனால நம்ம கட்சியில எப்பயுமே கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் இருக்கு. உடனே மிக குறிப்பாக தமிழகத்துல கிடையவே கிடையாது. அதனால நீங்கள் உழைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக கட்சி அதை பார்த்து கொண்டே இருக்கும். உரிய நேரத்துல மிக நிச்சயமாக அனைவருக்குமே அங்கீகாரம் என்பது கிடைத்தே தீரும். அதனால எல்லோருமே சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட, ஏன்னா இந்த நாட்டை காப்பாற்றணும், குறிப்பா தமிழகத்தை காப்பாற்றணும். இவ்வளவு ஆயிரம் கோடி ஊழலை தாண்டி நம்ம இளைஞர் சமுதாயத்தை அழிக்கக்கூடிய அளவுல மதுபானம் ஆகட்டும், போதை வஸ்துக்கள் ஆகட்டும், இது எல்லாமே இன்னைக்கு இளைஞர்களை சீரழித்து கொண்டிருக்கின்றது. அது மாற வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக நிச்சயமாக தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணியானது அமைந்தே தீர வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோம். நம்மளுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய விருப்பம் போல தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை அதிகப்படியான எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் உள்ளே செல்ல வேண்டும் என்றால் அது இளைஞரணி நினைத்தால் மட்டுமே முடியும். அதை நோக்கி நாம் அடுத்த நான்கு மாத காலம் மிக கடுமையாக உழைத்து எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சட்டமன்றத்திற்கு சென்றாலும் அதில் இளைஞரணியினுடைய பங்குதான் மிக முக்கியமாக இருந்தது அப்படின்னு இந்த கட்சி முழுக்க தேர்தல் முடிவப்ப பேச வைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. அதை நோக்கி நாம் பயணிப்போம், உழைப்போம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களோட முதல் நிகழ்ச்சி, உங்க மாவட்ட ரீதியாக அமைப்பு சார்ந்த முதல் நிகழ்ச்சி. அண்ணன் சொன்ன மாதிரி நம்மளோட கட்சியில அமைப்பு ரீதியாக செயல்பட வேண்டும், அரசியல் ரீதியாக செயல்பட வேண்டும். அதனால அமைப்பு ரீதியாக உங்க மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட முதல் நிகழ்ச்சி இது. நல்லபடியா நீங்க செஞ்சு முடிப்பீங்கன்னு நாங்க எல்லாரும் நம்புறோம். அதனால உங்க எல்லாத்துக்கும் நன்றி கூறிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரையாற்ற நமது மாநிலத்தின் செயற்குழு உறுப்பினர், எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய.